Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் பதினஞ்சாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் காப்பாற்றலாம், வெளியிடத்திலும் காப்பாற்றலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். பெரிய அளவு பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம். மனதில் இருந்த பாரங்கள்லாம் குறையும். நன்றாக நண்பர்களிடம் பேசுவது, உறவினர்கள் பேசுவது, பெரிய மனிதர்களை சந்திப்பதெல்லாம் ஏற்படும். அரசு துறை மற்றும் குடும்ப விஷயத்தில் அனுகூலமான நாள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். பிள்ளைகள் விஷயம், துணை அல்லது துணைவியார் விஷயம், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். சுபகாரிய தடைகளுக்கு உண்டான அமைப்பு நிவர்த்தி. பணவரவு முதலீடுகள் கண்டிப்பாக செய்வார்கள். ஷேர் ட்ரேடிங்கில் இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு திடீரென்று பெரிய அளவுக்கு பணவரவு ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மன அழுத்தம் இல்லாமல் இருந்தால் போதும். சுபவிரய பிராப்தம் கன்ஃபார்மாக காணப்படுகிறது. பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி ஏற்படும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் இருந்த வாக்குவாதங்கள் மறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். வாகன அமைப்பில் கண்டிப்பாக ஏதாவது ரிப்பேர் செய்து கொள்வதோ அல்லது ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுவதோ, புதிய நண்பர்களை சந்திப்பதோ போன்ற விஷயம் அனுகூலத்தையும் சந்தோஷத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். கடகராசிக்காரர்களுக்கு ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயம் அற்புதமான அமைப்பு. துணை அல்லது துணைவியாருடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். இரத்தபந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மேன்மை அடையும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய நல்ல காலகட்டம். ஆக மொத்தத்தில் பண விஷயத்தில் ஒரு நல்ல அனுகூலமும் செல்வாக்கில் ஏற்றமும் பெறக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, பழைய கடன்கள் விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு. கண்டிப்பாக ஒரு விதமான பதட்டமெல்லாம் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிக அற்புதம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று தீரக்கூடிய அமைப்பு. புதிய முயற்சிகளில் சிறு சிறு தடைகள் இருக்கும். அந்த தடைகள் எல்லாம் விரைவிலே நிவர்த்தி ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம். பூமி சார்ந்த விஷயத்தில் ஏற்றமும் அனுகூலமும் காணப்படக்கூடிய அற்புதமான அமைப்பு. சிறு சிறு தடைகளுக்காக வருத்தப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டத்தில் காணப்படக்கூடிய நாள். கோபம் இல்லாமல் இருந்தால் போதும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. சுபவிரய பிராப்தம். தொழிலில் சம்பந்தப்பட்ட உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அற்புதமான ஏற்றங்களை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பயம் வேண்டாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். வெளியிடம், உத்தியோகம், தொழில், படிப்பு, புதிய முயற்சிகள், இடமாற்றங்கள், தொழில் மாற்றங்கள், வியாபார மாற்றங்கள் போன்ற விஷயமெல்லாம் சாதிக்கக்கூடிய நல்ல காலகட்டம். குடும்பத்தில் அந்யோன்ய குறைபாடு ஏற்படலாம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் சாதாரணமாக பேசக்கூடியதில் கூட கோபமாக பேசினால் மொத்த நாளும் இன்றி தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய அற்புதமான காலகட்டம். எதிரிகள் விஷயத்தில் இருந்த பதட்டம் படிப்படியாக குறையும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம், லாபமும் சந்தோஷத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் அற்புதமான காலகட்டம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு கூடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகளுடன் மனமிட்டு பேசுங்கள். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கோபதாபம் இல்லாமல் இருங்கள். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, வியாபாரம் சம்பந்தப்பட்ட, புதிய பொருள் சேர்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றத்தை தரும். குடும்பத்தில் குழப்பங்கள் காணப்படக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் காணப்படுவதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். உறவு முறையில் மன அழுத்தத்தில் காணப்படலாம். உறவு முறையில் கோபதாபம் வேண்டாம். சிறிது தேகாரோக்கியத்தை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். நலம் சம்பந்தப்பட்ட நீண்ட நாட்கு பிரச்சனைகள் ஒன்று திடீரென்று நமக்கு எதிராக மாறும். அந்த விஷயத்தில் சிறிது கவனமாக இருப்பது நன்மை ஏற்படுத்தி தரும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், துணை அல்லது துணைவியார் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்றத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பாக குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகளாகட்டும், பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கட்டும், டக்கென்று சுமூகமாக முடிவது ஆச்சரியத்தக்க அளவுக்கு ஏற்றத்தை தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.